எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு சாதகமாக இல்லை தான். இந்த ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 2025 அப்படின்றதே பெரிய அளவில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னு தான் சொல்லணும். கும்பத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். அதாவது கும்பமில் பிறந்திருக்கவங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக தான் இருந்துக்கணும்.
மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த படிப்பு சம்மந்தமாக சொல்லும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தடைகளை தான் ஏற்படுத்தும். படிக்கணும்னு நினைக்கிறப்ப தான் ஏதாவது விளையாட போகலாம், இல்லைனா படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தோணும். இல்லைனா நண்பர்கள் யாராவது கூப்பிடுவாங்க. ஸ்கூல்லையுமே ஸ்கூல் காலேஜ்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டீச்சர் சொல்லி கொடுக்குறத அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது, படித்ததெல்லாம் மறந்து போகும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தடைகளை தான் ஏற்படுத்தும். அதனால் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்றதுக்காக உங்களுக்கு எந்த நல்லதுமே நடக்காது அப்படின்லாம் கிடையாது. இந்த சுபகாரியங்கள்லேயே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவரோட ஜாதகம்லையும் இப்போ திருமணத்துக்கு சாதகமான தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தசாபுத்தி அப்படின்றது முடியறதுக்குள்ளே அவருக்கு கண்டிப்பாக திருமணம்ன்றது முடிஞ்சிடும். ஏன்னா ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருக்க புத்தி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய புத்தி. அப்போ இதில் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்துமே தவிர எந்த ஒரு சுபகாரியமுமே உங்களுக்கு நடக்காதுன்னெலாம் கிடையாது. அந்த சுபகாரியங்கள் நடக்கிறதெல்லாம் அவங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். அது திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், புரிஞ்சதுங்களா? அதனால் எங்கே இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது நமக்கு எந்த சுபகாரியமுமே நடக்காது அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் யாரும் வந்துடாதீங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த முடிவுக்கு வேணாலும் வாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் சேம் தாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற வேலை, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில், எதிர்பார்க்குற இடத்துல வேலை அமையிறது அப்படின்றது உங்களுக்கு தடங்களை தான் ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடங்களையும் மீறி நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம் சில பேருக்கு. அதுக்கு உங்கள் ஜாதகமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படத்தான் செய்யும். கும்பம் ரொம்பவே வந்து நீங்கள் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வேலை பார்க்கணுன்னா நினைக்க மாட்டாங்க. அந்த எப்படி சொல்கிறது, இந்த வேலை பார்க்காம ஓப்பி அடிக்கிறதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். ஏன்னா கும்பத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பொழுதுமே யார்ட்டையாவது எதையாவது பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. அந்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. அந்த ஒரு மைண்ட் செட் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு வரும் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம். அதே மாதிரி தான் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த கும்பத்தை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா ஓட்ட வாயின்னு சொல்லுவேன். ஒரு விஷயத்த சொல்லி இதை அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால் அதை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதை சொல்லக்கூடாது யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னோமோ அவங்கக்கிட்ட சொல்லிவிடுவாங்க. அவங்க சொல்லிவிட்டு அதை நம்மக்கிட்டையும் சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு தெரியாமல் அப்படின்னு. அந்த ஒரு குழந்தைத்தனம் அப்படின்றது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச தமிழில் தான் உங்களுக்கு அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் எதுவும் யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். அந்த ஒரு குழந்தைத்தனம் அப்படின்றது இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் குறைச்சிக்கணும், புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி தான் ஈகோ பிரச்சனை அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஈகோ ப்ராப்ளம்ன்றதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் இவங்களோட பிறவி குணம்ன்றது. எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரி பழக முடியும் அப்படின்னா அது இந்த கும்பத்தில் பிறந்திருக்க உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த 12 ராசிகள் 12 லக்னங்களுக்கே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல்னு இருக்கும். அதில் வந்து கும்பம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தில் எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையுமே சராசரியாக பழகுவாங்க. இவங்கக்கிட்ட அதிகமாக பேசுகிறது, இவங்கக்கிட்ட கம்மியாக பேசுகிறது அப்படின்ற மாதிரி பழக்கம்லாம் இருக்காது. மற்றவங்கக்கிட்ட பழகிறதையும் வந்து குறைச்சிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. உங்களோட பர்சனல் விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி பழகாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த காதல் உறவுகளில் இருக்கவங்க, நீங்கள் ஏதாவது நம்மளோட நண்பர்கள் தானே, நம்ம லவ் பண்ணுறவங்க தானே அப்படின்னு எதையாவது உங்களை பற்றின பேர்சனல் குடும்ப விஷயங்கள்லாம் சொல்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் கவலைகளையும் தான் ஏற்படுத்தும். ஸோ அதுலேயும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு எல்லார்கிட்டையுமே பிரச்சனைகளை தாங்க ஏற்படுத்தும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கணவன் மனைவி உறவில் வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சரி, கூட வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி, நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக பதிலுக்கு நீங்களும் பேசுகிறீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும். பொருளாதாரம் எப்படி இருக்கும், பண வரவுலாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, பண வரவு அப்படின்றது கிடைச்சாலும் 100 ரூபா கிடைக்குதுன்னா 1000 ரூபா செலவு வரும். அதே மாதிரி இந்த பண விஷயங்களை பொறுத்த வரையும் ஏமாற்றம் அப்படின்றதும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். அதனால் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு அவசரப்பட்டு முதலீடு பண்ணுறது, நான் தொழில் தொடங்குறேன் அப்படின்ட்டு போகிறது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் அதை தான் சிம்பிளாக சொன்னேன் உங்களுக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்கனாலும் உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் பார்த்து முடிவு பண்ணுங்கள். தேவையில்லாத நஷ்டங்களை சம்பாரிச்சுக்காதீங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகளை தாங்க ஏற்படுத்தும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. மெயினாக சொல்லணும்னா நல்லா தூங்குங்க. ஏன்னா அந்த தூக்கமின்மை அப்படின்ற மாதிரி தொந்தரவுகளும் ஏற்படத்தான் செய்யும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைமில் நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களோட குலதெய்வம் வழிபாடு அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமாவாசைக்கெலாம் குலதெய்வம் கோவிலுக்கு நேரடியாக போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத ரெகுலராக பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இருக்க பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சரி, இதில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து எதுவுமே நடக்காதாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள்னு சொல்லணும்னா அதாவது இடமாற்றம் அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லலாம்.
அது வெளியூர் போகிறதா இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும். சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க, இன்னொரு வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் இடமாற்றம் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வேணால் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, அதே மாதிரி தசாம்புத்தி சரியில்லாதவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே இந்த இடமாற்றம் அப்படின்றதுமே பார்த்தோம்னா கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துலலாம் நம்மளெல்லாம் வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்கள எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் நம்ம லவ் பண்ணுறவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நடந்துடும். இந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் நீங்கள் சுதாரிப்பாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது தான். அதைத்தான் சொல்ல வரேன் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே எல்லார்கிட்டையுமே. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் முதலீடுகள் பண்ணிட்டு நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னாலும் ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்க கோவம்லாம் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட காட்டாதீங்க. வீட்டில் இருக்க கோபத்தை கொண்டு போய் வேலையில் காட்டாதீங்க. குழந்தைங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு அன்பாக பேசி பழகுங்க. ஏன்னா வீட்டில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, சுட்டித்தனம் பண்ணுவாங்க, ஒழுங்காக படிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இது இல்லாமல் சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படும் தான். எல்லார்கிட்டேயுமே வந்து நீங்கள் தான் ஒரு ஒரு விஷயங்கள்லையும் வந்து கவனமாக இருந்துக்கணும். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும்போது இந்த திருமணம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். திருமணத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக எதிர்பார்ப்புகள் வேண்டாம், புரிஞ்சுதுங்களா? ஏன்னா அந்த திருமணம் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்ப்புகளை தான் வந்து அதிகமாக மனசில் ஏற்படுத்தி விடும்.
இதை சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட எதிர்பார்ப்பு என்னவோ அது திருமண விஷயத்தில் மட்டும் கிடையாது, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்காது. புரிஞ்சுதுங்களா? ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சதுனா வேணால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதனால் எல்லா விஷயங்களையும் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது தான். ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறீங்க, 1000 ரூபாய் எப்படி அவங்க ஒரு கொடுத்துருவாரு அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு வேண்டான்னு சொல்கிறேன். 1000 ரூபாய் கேட்டிருக்கோம், எப்படியும் ஒரு 500 ரூபாயாவது கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அதான் பெட்ரு உங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் அவர் ஒரு 100 ரூபாயாவது உங்களுக்கு கொடுப்பார். புரிஞ்சுங்களா? ஸோ பார்த்து எல்லோரும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வர்ற வரையும் உங்களுக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டேலாம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா மற்ற கிரகங்களோட பயிற்சிகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதனால் சில மாதங்கள் சில வாரங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பூரா நெகட்டிவாகவே சொல்லிட்டாரு என்ன. இந்த தினம்பலன்லாம் வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணுறாங்க இல்லைங்களா, நிறைய சேனல்ஸில். அதெல்லாம் எல்லாரோட வீடியோஸும் பாருங்கள், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ இன்றைக்கி தினப்பலன் பார்க்குறீங்க, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்களில் கவனம் மறந்துக்கோங்க. சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நடக்கும் இது நடக்கும், ஆஹா ஓஹோன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. நமக்கு அது நடக்கும் இது நடக்கும்ன்ற மாதிரி நடந்தால் சந்தோஷம், நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் தேவையில்லாத கவலைகளை ஏற்படுத்தும். அதனால் எப்பொழுதுமே பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு நமக்கு அது நடந்துடும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி அது நானே சொல்லியிருந்தாலும் புரிஞ்சுங்களா, தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஏன்னா சில நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பு, அதே மாதிரி தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் அங்கே வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையிலுமே வந்து பார்த்தோம்னா நல்லபடியாக தாங்க இருக்கும். நல்ல விஷயங்களில் அடுத்து சொல்லணும் அப்படின்னா சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தாங்க. செலவுகள் அப்படின்றதும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த வரவுக்கு தகுந்த செலவு அப்படின்றது இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து செலவுகள் அப்படின்றத அதிகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு 1000 ரூபாய் வருதுன்னா ஒரு 700 ரூபாயாவது செலவு பண்ணிவிட்டு மிச்சம் 300 ரூபாய் அப்படின்றதாவது உங்கள் கையில் இருக்கும். அந்த அந்த லெவலில் தான் வரக்கூடிய அந்த செலவுகள் அப்படின்றதெல்லாம். எதிர்பார்க்காத பணம் வரும்னுலாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியும் சில பேருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். குடும்பத்துலேயும் சரி, அதே மாதிரி உடல் நலத்துலேயும் சரி, அதில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும் நீங்கள் இந்த மாதமுமே. மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சார்ந்து சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல தான். இருந்தாலும் நீங்கள் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி தான் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொன்னேன் பாருங்கள். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரகமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, சில பேருக்கு வந்து உங்களோட அந்த காதல் அப்படின்றது வந்து பிரிவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புரிஞ்சுதுங்களா?
அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவுலையும் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போகிறதும் அதெல்லாம் நீங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருந்துக்கணும். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். முன்கோபம் அப்படின்றத ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தும். இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கோபம்லாம் பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுனா கும்பத்தை சொல்லலாம். ஏன்னா எல்லாரையுமே கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறவங்க தான் அந்த கும்பம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் கோபம்ன்றதெல்லாம் வராது. ஆனால் அந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது முன் கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அந்த கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல உங்களுக்கு. அதாவது பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட அந்த ஆன்மீகம் சம்பந்தமான தேடல்களுக்கு ஒரு விடை கிடைக்கிறது. அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான ஆசைகள் நிறைவேறுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்றும் பெரிய அளவில் ஏப்ரல் மாதம் அப்படின்றது பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானதான். முக்கியமாக சொல்லணுன்னா கணவன் மனைவி உறவில், அப்புறம் குடும்பத்தில். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.